ஹாய்ங்க, இன்னைக்கு கிச்சனுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கு நம்ம பையன் தான் கொடுத்து வச்சுருக்கான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்து கீழே விழுந்து வச்சுருக்கான். இனி இவனை க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்துட்டான் வரைஞ்சி கட்டிட்டு. அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு. நாலு விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சா வேகவே இல்லை, மறுபடியும் நாலு விசில் விட வேண்டியிருக்கு. இவனுங்க எல்லாம் சும்மா நாளெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டானுங்க. ஆனால் நம்ம ஆஃபீஸ் போகிற அன்னைக்கு வந்துடுவானுங்க லைனாக ஒரு ஒருத்தனா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படகம் போட்டுட்டு திரும்பி கரண்டி எடுக்கிறக்குள்ள அவனும் கரைஞ்சு போயிட்டான். அது ஏன்னே தெரியல, எனக்கு மட்டும்தான் இப்படியா என்னங்கிறது எனக்கு புரியலை. இன்றைக்கி ஒரு ஒருத்தனா ஒரு ஒருத்தனா நமக்கு சதி பண்ணிகிட்டே இருக்கான். என்ன பண்ணுறது, அவனுங்களை சொல்லி தப்பில்லை, நம்ம மீனராசியாக போயிட்டோம். தடைக்கு மேலே தடை வந்துக்கிட்டே தான் இருக்கும், எல்லாம் கிராஸ் பண்ணி போய் தானே ஆகணும். அப்படியே உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு கடையல், இட்லி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல்.